இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் இந்தியாவில் தனியார் துறை ஊழியர்களுக்கு குறிப்பிட்டதாக மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளன. இபிஎஃப்ஓ ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு சம்பளம் மற்றும் ஓய்வூதியம் இரண்டிலும் கணிசமான உயர்வுக்கு உறுதியளிக்கும் புதிய விதிமுறைகளை வெளியிட்டுள்ளது. இபிஎஃப் மற்றும் இபிஎஸ் குறித்த பல மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன. இன்னும் பல மாற்றங்கள் ஏற்பட உள்ளன. அவற்றை பற்றி இந்த பதிவில் காணலாம். இபிஎஃப் உறுப்பினர்களுக்கு ஒரு முக்கிய அப்டேட்டாக இபிஎஸ் நைன்டி ஃபைவ், அதாவது ஊழியர் ஓய்வூதிய திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தைந்து Employees Pension Scheme nineteen ninety ஃபைவின் கீழ் ஊதிய உச்சவரம்பை பதினைந்தாயிரத்திலிருந்து இருபத்தோராயிரம் வரை உயர்த்த அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. கூடுதலாக குறைந்தபட்ச ஓய்வூதியத்தை ஆயிரத்திலிருந்து ஏழாயிரத்தி ஐநூறாக உயர்த்துவதற்கான திட்டங்களும் உள்ளதாக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. பணவீக்கம் அதிகரித்து வரும் நிலையில் ஊழியர்களின் நிதி பாதுகாப்பை மேம்படுத்துவதே இந்த புதுப்பிப்புகள் புதுப்பிப்புகளுக்கு பின்னால் உள்ள முக்கிய குறிக்கோள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அமலுக்கு வரும் புதிய இபிஎஃப்ஓ விதிகளில் ஏடிஎம் மூலம் உங்கள் இபிஎஃப் கணக்கிலிருந்து இபிஎஃப் அக்கௌண்ட் பணத்தை எடுக்கும் வசதி, எங்க எந்த வங்கியிலிருந்தும் ஓய்வூதியம் பெறும் வசதி, பங்களிப்பு வரம்புகளை நீங்குதல் போன்ற அம்சங்கள் அடங்கும். இந்த மாற்றங்கள் அனைத்தும் ஓய்வூதிய திட்டத்தை எளிதாக்குவதை நோக்கமாக கொண்டுள்ளன. திட்டத்தின் பெயர் இபிஎஸ் நைன்டி ஃபைவ் ஊழியர் ஓய்வூதிய திட்டம் நைன்டீன் நைன்டி ஃபைவ். தற்போதைய சம்பள வரம்பு பதினைந்தாயிரம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான முன்மொழியப்பட்ட சம்பள வரம்பு இருபத்தோராயிரம். குறைந்தபட்ச ஓய்வூதியம் ஆயிரம். கோரப்படும் குறைந்தபட்ச ஓய்வூதியம் ஏழாயிரத்தி ஐநூறு. அதிகபட்ச ஓய்வூதியம் ஏழாயிரத்தி ஐநூறு. புதிய வரம்பில் பத்தாயிரத்தி ஐம்பது வரை. இபிஎஃப் இபிஎஃப் உறுப்பினர்கள் மாதா மாதம் தங்கள் ஊதியத்தில் பன்னிரெண்டு பர்சன்டேஜ் தொகையை இபிஎஃப் கணக்கில் டெபாசிட் செய்கிறார்கள்.